சௌந்தரபுரம் ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழா அக்னி சட்டி நேர்த்திக்கடன் மற்றும் கரகம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே அமைந்துள்ள சௌந்தராபுரம் பகுதியில் குடிகொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை அக்னி நேர்த்திக்கடன் நடைபெற்று இதில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் பங்கு பெற்றனர். அதைத் தொடர்ந்து இரவு மாரியம்மன் மற்றும் காளியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் சுவாமிக்கு தீபம் காமிக்கப்பட்டு தொடர்ந்து இறுதி நாளாக இன்று கரகம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் முளைப்பாரியை ஏந்தியவாறு ஊர்வலமாக நங்காஞ்சி ஆற்றிற்கு கொண்டு வந்து சென்றனர். ஆற்றில் விடும் நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர்.